இந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வந்தாலுமே கூட கடைசி வரைக்கும் நம்ம கயலும் எழிலும் ஒன்னா இருந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்து இப்ப என்ன வந்திருக்காங்க, அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கயலுக்கும் எழிலுக்குமே பிரச்சனை வரப்போகுது. அதாவது இங்க நம்ம தனம் பண்ண ஒரு வேலையால எல்லாமே குடிமுழுக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த குடும்பம் ஏற்கனவே அப்படியே அஹ், பிரிஞ்சு போயிடணும், அதாவது யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பின்னாடி நின்றுட்டு இந்த குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு இப்படி தீனி போடுற மாதிரி இது எல்லாத்தையுமே பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது மூர்த்தியை பத்தி நம்ம எழில் பேசுனது தப்பாவே இருந்தாலுமே கூட இதை இவ்வளவு பெரிய விஷயமா மாத்திருக்க கூடாது. அதுலயும் தனம் இருந்துட்டு, அதாவது நம்ம கயல் வந்து இந்த மாதிரி என்னை மன்னிச்சிருங்க, அதாவது ம- எழிலுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நீ தான் வந்து மன்னிப்பு கேட்கிற, சம்பந்தப்பட்டவங்க மன்னிப்பு கேட்கலையே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது எழில் வந்து தனத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா அந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழில் பயங்கர கோவத்துடன் ஏற்கனவே இந்த டிராவல்ஸ் வைக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த நாட்கள் எல்லாமே தள்ளி போயிட்டு இருக்க விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்க இப்போ ஆஹ் நம்ம எழில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேங்குக்கு போறாரு. அங்க வச்சுதான் சிவசங்கரி பாக்குறாங்க. இன்னும் இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையுமே சொல்லி இப்போ சிவசங்கரி நேரா வந்து பாத்தீங்கன்னா எழில இங்க கூட்டிட்டு வர்றது மட்டும் இல்லாம என் பிள்ளைய நான் கூட்டிட்டு போக போறேன், கயல் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உன் வீடு தேடி உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் வரும் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்றாங்க. ஒரு பக்கம் கயலுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியாம அப்படியே திரு திரு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எழில் மொத்தமா அவங்க அம்மா பக்கம் சாய்ந்தது உண்மையிலேயே உங்க எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.